Today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்ட சிறப்பு முகாம் வரும் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற உள்ளது. சிறு குறு விவசாயிகளின் வருமானத்தை பெருக்கும் பொருட்டு நடப்பு நிதியாண்டில் பிரதம மந்திரி கிசான் நிதி திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இந்த இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் இரண்டு ஹெக்டேர் வரை நிலமுள்ள சிறு குறு விவசாய குடும்பம் ஒன்றுக்கு வருடத்திற்கு ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று தவணைகளில் ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படும். ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான காலத்திற்கு முதல் தவணை ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். கிராம கணக்குகளின்படி இரண்டு ஹெக்டேர் வரை விவசாயம் செய்ய தகுந்த நிலம் வைத்துள்ள கணவன், மனைவி, சிறு குழந்தைகள் ஆகியோர் கொண்ட குடும்பம் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதியுடைய குடும்பமாகும். இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற நிறுவன நில உடைமைதாரர்கள், முன்னாள் இந்நாள் மத்திய மாநில அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள், மாநகராட்சி மேயர்கள், மாவட்ட பஞ்சாயத்து தலைவர்கள், மத்திய மற்றும் மாநில அரசுகள், அரசு சாரா நிறுவனங்களில் ஓய்வு பெற்ற மற்றும் பணியில் உள்ள அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் உள்ளாட்சி நிர்வாக பணியாளர்கள், மாதம் ரூபாய் பத்தாயிரம் வரை ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்கள், சென்ற மதிப்பீட்டில் மதிப்பீடு ஆண்டில் வருமான வரி செலுத்தியவர்கள் அனைவரும் பதிவு பெற்ற மருத்துவர்கள், பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள், கணக்கீட்டாளர்கள் ஆகியோர் தகுதியற்றவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விவசாய குடும்பம் வாரியாக கணக்கெடுப்பு ஏற்கனவே பிப்ரவரி பத்தாம் தேதி முதல் எடுக்கப்பட்டு பயனாளிகளின் பெயர் பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளது. தற்போது மேலும் அதிக அளவிலான சிறு குறு விவசாயிகள் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பொருட்டு வரும் பிப்ரவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. இந்த சிறப்பு முகாம்கள் அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகங்களிலும் மேற்குறிப்பிட்ட தேதிகளில் கட்டாயம் நடைபெறும். மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அனைத்து வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் விவசாயிகளிடமிருந்து இந்த திட்டத்தின் மனுக்கள் பெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே தகுதியுள்ள சிறு குறு விவசாயிகள் அனைவரும் இந்த சிறப்பு முகாம்களில் பங்கேற்று உங்களது நில உடைமை விவரம், நடைமுறையில் உள்ள உங்கள் வங்கி கணக்கு எண், ஆதார் எண், வயது, தொலைபேசி எண், குடும்ப அட்டை எண் உள்ளிட்ட அனைத்து விவரங்களிலும் அனைத்து விவரங்களையும் வெள்ளைத்தாளில் எழுதி வழங்க வேண்டும். இந்த திட்டத்தின் விதிகளின்படி தற்போது கணக்கெடுப்பு செய்து முடிக்கப்பட்ட தகுதி உடைய மற்றும் தகுதியற்ற பெயர் பட்டியல் உரிய காரணங்களுடன் கிராமத்தின் பொதுமக்கள் கூடும் முக்கிய இடங்களான கிராம நிர்வாக அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் பஞ்சாயத்து அலுவலகம் போன்ற இடங்களில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் இந்த பட்டியலை சரிபார்த்து உங்களது பெயர் விடுபட்டிருந்தாலோ அல்லது விவரங்கள் ஏதேனும் தவறாக இருந்தாலோ சம்பந்தப்பட்ட விஏஓ அல்லது வட்டாட்சியர் வட்டாட்சியரிடம் எழுத்து மூலமாக உங்களது ஆட்சேபனை அல்லது கோரிக்கையை தெரிவிக்கலாம். அதன் அடிப்படையில் அவை மீண்டும் பரிசீலிக்கப்பட்டு உங்களுக்கு தகுதி இருப்பின் பயனாளிகளின் பட்டியல் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்று தெரிவித்துள்ளனர். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.